உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உம்மை தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உம்மை தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா. உம்மை தான் நம்பியிருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மை தான் நம்பியிருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு, நீ சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். கைகளை உயர்த்தி அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. உம்மை தான் நம்பி இருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மை தான் நம்பி இருக்கிறோம். உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
ரெண்டு கரங்களையும் தேவ சமூகத்துக்கு நேராய் உயர்த்தி சொல்லுவோமா? தேவரீர் நீரே எங்கள் நம்பிக்கையாய் இருக்கிறீர் தகப்பனே. எங்கள் நம்பிக்கையின் தேவனாகிய கர்த்தருடைய கரங்களிலே எங்களை முழுவதுமாக ஒப்புவிக்கிறோம். உன் வழிகளை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க செய்வார் என்று சொல்லப்பட்டபடி நம்முடைய காரியங்களை, நம்முடைய வழிகளை, ஆமென், நம்முடைய எல்லா விதமான சூழ்நிலைகளையும் இந்த நேரத்தில் தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துருவோம். ஆமென். தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் சார்ந்து நிற்போம். ஆண்டவரே, நீரே எங்கள் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிறவர், நீரே எங்களுக்கு அதிசயங்களை செய்ய போதுமானவராய் இருக்கிறீர். உம்மை மாத்திரம் முழு நிச்சயமாய் நம்பி நிற்கிறோம்பா. உம்மை மாத்திரம் ஆண்டவரே நாங்கள் முழுவதுமாய் சார்ந்து நிற்கிறோம். எங்களுக்கு ஒரு பதிலை தாங்கப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு பதில் செய்து கொண்டிருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தோள்களின் மீது அந்த தேவ பிரசன்னம் இருக்கட்டும் ஆண்டவரே. அன்றைக்கு ஆண்டவரே லேவியர்கள் ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டி சுமந்து கொண்டு சென்ற அந்த நேரத்தில் அந்த உடன்படிக்கை பெட்டியினுடைய மகத்துவம், அந்த பிரசன்னம் அவர்களை தாங்கி நடத்தினதே. யோர்தானிலே கால் வைத்த மாத்திரத்திலே பிரவாகித்து வந்த யோர்தான் பின்னிட்டு திரும்பினது போல ஆண்டவரே எங்கள் தோள் மீது தேவனுடைய பிரசன்னத்தை நாங்கள் சுமந்து செல்லுகிறோம். எந்தெந்த சூழ்நிலையில் எல்லாம் நாங்கள் நடந்து செல்லுகிறோமோ எங்களுக்கு எதிரடையாய் காணப்படுகிற அத்தனையும் பின்னிட்டு ஓடத்தக்கதாய் தேவனாகிய கர்த்தர் எங்களோடு கூட இருந்து நீர் காரியத்தை நீர் வாய்க்க செய்யும்படிக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எல்லாரும் அர்ப்பணிப்போமா? நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உம் செட்டை நிழலிலே வந்து நிற்கிறோம். நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உம் செட்டை நிழலிலே வந்து நிற்கிறோம். நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில், நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில் உங்க கரத்தையே நோக்கி நிற்கிறோம். உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
நீ சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு, நீ சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். முகத்தையே. தேவ ஜனமே, ஆண்டவர் உங்களுக்கு என்ன வார்த்தையை சொன்னாரோ, என்ன வாக்குத்தத்தத்தை பண்ணி இருக்கிறாரோ, அந்த வார்த்தையில உறுதியாய் நில்லுங்க. அந்த விசுவாசத்திலே ஆமென் உறுதியாய் நீங்கள் நிற்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆமென் தாம் சொன்ன அந்த நல் வார்த்தைகளிலும் ஒன்று கூட கீழே விழாதபடிக்கு எல்லாவற்றையும் நிறைவேற்றி நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை காண செய்வதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, நீர் எனக்கு தந்த அந்த நல் வார்த்தையை வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொண்டு உங்க முகத்தை நாங்கள் நோக்கி இருக்கிறோம் ஆண்டவரே. குறித்த காலத்திற்கு அந்த தரிசனங்களும் வாக்குத்தத்தங்களும் வைக்கப்பட்டிருக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். அது நிச்சயமாய் நிறைவேறும், அது தாமதிக்காது. ஆமென் என்று சொன்னப்பட்ட வார்த்தையின்படியாக ஆண்டவரே தேவனாகிய கர்த்தர் நீர் எங்களுக்கு செய்ய போகிற எல்லா அதிசயங்களுக்கும் எல்லா அற்புதங்களுக்கும் நேராக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் தகப்பனே. நீர் எங்களுக்கு செய்யாம வேற யாருக்கும் செய்ய போறீங்கப்பா ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்படாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகள் சந்தித்த எல்லா நிந்தனைகளுக்கும் எல்லா அவமானங்களுக்கும் தக்கதாய் தேவனாகிய கர்த்தர் ஒரு விடுதலையின் பிரசன்னத்தை நீர் ஊற்றுவீராக தகப்பனே. சகரியா 2:5 சொல்லப்பட்ட பிரகாரமாய் நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருப்பேன் என்று சொன்னவர் உம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் அக்கினி மதிலாய் கடந்து வருவீராக. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காது போகும் என்று சொன்னவர் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு ஜெயத்தை தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? நிச்சயமாய் தேவன் நமக்கு செய்ய போதுமானவராய் இருக்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. ஆமென். நம்பிக்கையோடு தேவ சமூகத்திலே ஹல்லேலூயா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. உம்மை தான் நம்பி இருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மை தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. கைகளை உயர்த்தி அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உங்களை மட்டும்தான் ஆண்டவரே நாங்கள் நம்பி இருக்கிறோம். எஸ் ஆண்டவரே, எத்தனையோ நேரங்களிலே உங்களை விட்டு நாங்கள் மனிதர்களை நம்பி போனோம். ஆண்டவரே, கூட பிறந்தவங்கன்னு சொல்லி நம்பி போனோம், உடன் இருக்கிறவங்க சொல்லி நம்பி போனோம், நண்பர்களா இருக்கிறார்கள் என்று சொல்லி நம்பி போனோம். அநேக நேரங்களில் எங்களுக்கு ஏமாற்றம் தான் ஆண்டவரே வந்தது. ஆனா எந்த சூழ்நிலையிலையும் நீர் எங்களை கைவிடவே இல்லை ஆண்டவரே. நீர் எங்களை மறந்து போகவே இல்லப்பா. காரணம், நீ சொன்ன உம்முடைய வார்த்தையில நீர் உண்மையுள்ளவராய் இருந்திருக்கிறீர். உம்முடைய வார்த்தையிலே நீர் உறுதியாய் நிற்கிறீர் தகப்பனே. நாங்கள் ஆண்டவரே, ஆண்டவரே, அந்த 90 ஆடுகளிலே காணாமல் போன ஆடுகளாய் உம்முடைய சமூகத்தை விட்டு நாங்கள் ஓடி போய்விட்டோம். ஆனாலும் நீர் எங்களை தேடி வந்திருக்கிறீர். எங்களை தேடி வந்த அந்த நல்ல நேசருடைய கரங்களில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இஸ்ரவேல் என்னும் கன்னிகையை நான் உன்னை மறுபடியும் கட்டுவிப்பேன், நீ மறுபடியும் கட்டப்படுவாய் என்று சொல்லப்பட்டபடி, ஆமென், நீ மீண்டும் ஆடல் பாடல் செய்வோருடைய கூட்டத்திலே நீ களிப்பாய் இருப்பாய் என்று சொன்னீங்களே. ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாய் இருக்கிற எங்களை ஆண்டவரே, ஒரு இடிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற, உடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஒவ்வொருடைய பலிபீடங்களும் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு செப்பனிட்டு ஆண்டவரே, செப்பனிட்டு ஆண்டவரே ஒவ்வொருவரையும் அதனுடைய ஸ்தானத்திலே நீர் நிலைநிறுத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய ஸ்தானத்துல நிறுத்துங்க ஆண்டவரே, எங்களுடைய ஸ்தானத்துல நிறுத்துங்கப்பா. உங்க பிள்ளையா எங்களை நிறுத்துங்க. உங்களை மாத்திரம் தான் நம்பி வந்திருக்கிறோம். இனி ஒருபோதும் உம்மை விட்டு நாங்கள் பின்வாங்காதபடிக்கு உம்மையே முழுதும் சார்ந்து நிற்பதற்கு எங்களுக்கு பலன் தாங்க ஆண்டவரே, எங்களுக்கு பலன் தாங்க. எஸ், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போதுமானவர்.